உடம்புல எங்கே அரிப்பு ஏற்பட்டாலும் சரி, இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. உடம்புல அங்கங்கே அரிக்குது, சொரிஞ்சா கெண்டு கெண்டா வீங்கி போகுது, தோல்லாம் தடிச்சு போகுது, கரப்பான் கடி இருக்கு, வண்டு கடி இருக்கு, எக்ஸிமா இருக்கு, பூச்சி கடி இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை தொடர்ந்து ஒரு 15 நாள் மட்டும் பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. சிவனார் வேம்பு 60 கிராம் எடுத்துக்கங்க. லவங்கப்பட்டை 10 கிராம் எடுத்துக்கங்க. லவங்க பத்திரி 10 கிராம் எடுத்துக்கங்க. ஏலம் 10 கிராம் எடுத்துக்கங்க. சிறுநாகப்பூ 10 கிராம் எடுத்துக்கங்க. எல்லாத்தையுமே தனித்தனியாக வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் காய வச்சதுக்கப்புறம் தனித்தனியாக அரைச்சி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. தினமும் காலையில் நைட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு 1 மணி நேரம் முன்னாடி அல்லது 1 மணி நேரம் பின்னாடி ஒரு ஸ்பூன் கலந்து ஒரு டம்ளர் வெந்நீரில் குடிச்சிருங்க. அரிப்பு சரியாயிடும்.